அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் ஆகஸ்ட் 29ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 13ஆம் திருநாள், சுவாதி நட்சத்திரம், துலாம் ராசி, ஷஷ்டி திதி, வளர்புறை. அதில் இன்றைய நாள் மீன ராசி அல்லது மீன லக்னம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சம் உண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு நஷ்டம், ரொம்ப மோசமா இருக்குன்னு சொல்ற மாதிரி யாருக்குமே இல்லை. எல்லாருமே ஒரு பாசிட்டிவ் டைம் ஃப்ரேம்ல தான் இருப்பீங்க, தைரியமா இருக்கலாம். சின்ன சின்ன குழப்பங்கள் மட்டும் Simmam, மேஷம், மேஷத்துக்கு கூட கிடையாது, சிம்மத்துக்கு மட்டும் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும், அவ்வளவுதான். ஒன்றும் நெகட்டிவா சொல்ற மாதிரி எதுவும் கிடையாது, தைரியமா இருக்கலாம். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலயுமே ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். மனோதைரியம் அதிகமா இருக்கும். இன்னொன்று எல்லாருடைய சப்போர்ட் இருக்கும். நான் ஒத்தனே மட்டும் எல்லாம் பண்ணுமா அப்படிங்கிற நிலைமை இல்லாமல் எல்லாருமே நம்ம கூட இருக்காங்க, everyone will support us அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமை இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் நிவர்த்தி ஆகும். மெயின் வந்து டம்மி இஷ்யூஸ் கிளியர் ஆகும். கடன் கொஞ்சம் தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இல்லைன்னா முக்கியமான இடங்களுக்கு நம்ம போய் நிற்கக்கூடிய அற்புதமான நாள். பெரிய ஒரு நெகட்டிவிட்டின்னு சொல்ற மாதிரி கிடையாது. நம்ம எந்த விஷயத்தை எடுக்கிறோமோ அந்த விஷயம் கண்டிப்பா ஜெயிக்கும். முருகப்பெருமான மனசார வணங்குங்க. ராசியா நிறம் பிரவுன் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபத்தை கொடுக்கக்கூடிய நாள், அபாரமான திருப்தியை கொடுக்கக்கூடிய நாள். பரோபகார புத்தின்னு சொல்லுவோம், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு ஸ்தானம், அதெல்லாம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மெயினாக கௌரவமான பல விஷயங்கள் நமக்கு நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளான் பண்ண காரியங்கள் ஜெயிக்கும். வெற்றி பெரிய அளவுக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். எதுக்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் டென்ஷன் ஆகாம ஒரு விஷயத்தை முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமா நடக்கும். அருமையான நாளா இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசுக்கு தைரியம் ஃபர்ஸ்ட் வரும். சின்ன குழப்பம் வரும், ஆனா என்னன்னா அதுக்கு மேல தைரியத்தை கொடுக்கும். ஏன்னா குரு பார்வையில சந்திரன் உட்கார்ந்துருக்கனால அது பெருசா நெகட்டிவிட்டியை கொடுக்காது. 100% சக்சஸ் கொடுக்கக்கூடிய நாள். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையும் சில இடங்கள்ல செலவு பண்ணாதான் பிரச்சனை இல்லாமல் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் செலவும் பண்ணுவீங்க. ஸோ ஓவராலாக இன்றைய நாள் நல்லா தான் இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு என்ன பண்றீங்களோ இல்லையோ, மெயினாக இன்றைய நாள் கொஞ்சம் தயிர் சாதம் சாப்பிட்டு போங்க. ஏன்னா பணத்தை கொடுக்கும். இதனால் மன சந்தோஷத்தை அதிகமாக கொடுக்கும், பணத்தை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும், வியாபாரத்துல 10 மடங்கு உயர்வை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். செம்மையா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பவர்ஃபுல் டே அப்படின்னு சொல்லலாம். சந்தோஷம், மனசுக்கு சந்தோஷம், பெரிய திருப்தி, பெரிய ஏற்றம், நினைச்ச எல்லா காரியங்களும் கைகூடுவது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நமக்கு சாதகமாக இருக்கிறது. ஒரு பெரிய லட்சியத்தை நோக்கி நீங்க போயிட்டு இருக்கீங்க, அது 100% சக்சஸை கொடுக்கும். அமோகமான நாளா இன்றைய நாள் இருக்கப்படுது. எல்லாத்துலயுமே ஒரு கிளாரிட்டியோட நீங்க முடிக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள். சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். அதே மாதிரி குழந்தைகளுக்காக எங்கேயாவது கூட்டு போறது, ஆடம்பர செலவுகள் செய்வது, வீட்டுல பெண்களுக்கு தேவையான விஷயங்களை வாங்கி கொடுப்பதுங்கிற மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும். பட் அதெல்லாம் சந்தோஷத்துக்குரிய விஷயமா இருக்கும். எதுவும் கவலைப்படுற மாதிரியோ அது சரியா இல்லைன்னு சொல்ற மாதிரியோ எதுவும் கிடையாது. லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பொன்னிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏ கிளாஸா இருக்கு. ப்ரமோஷனு, செய்ய வேண்டிய விஷயம்லாம் டப்பு டப்புன்னு முடியறது, எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் தீர்றது, எல்லா விதமான டென்ஷன் குறையிறது, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. எதுவுமே நீங்க நினைச்ச மாதிரியோ நெகட்டிவிட்டியோ எதுவுமே கிடையாது. பிளான் பண்ணது பண்ண மாதிரி நடக்கக்கூடிய அற்புதமான நாள். அதான் இருக்கிறதுலே பியூட்டி. எதுவுமே நம்ம தேடி போக வேண்டியதில்லை, தானா வரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி இந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமோகமான நாளாக இருக்கப்படுது. வேலை, தொழில், அந்தஸ்து, உத்தியோக வியாபாரத்துல பெரிய வெற்றி, அசாத்தியமான வலிமையை கொடுக்கக்கூடிய நாள். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். மெயினாக வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில மாற்றங்கள், ஒரு சில சுருக்கங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினாக சக்தி வழிபாடு, சக்தி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனமாக இருக்கணும். பிரயாணங்கள்ல கவனமா இருக்கணும். டென்ஷனை குறைச்சிக்கணும். ஆனா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மெயினா நாகராஜர் வழிபாடு பண்ணீங்கன்னா எல்லா விஷயத்தையும் சக்சஸ் பண்ணி கொடுப்பார். ஒரு அபிஷேகத்தை கொடுத்தா கூட போதும், நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா நாகராஜ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களும் பெரிய ஏற்றம், அசாத்தியமான திருப்தி, சக்சஸ் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எதுலையுமே டென்ஷன் இல்லை. உங்களுக்கு இது வேணா இது வேணும், அது வேண்டாம்னா அது வேண்டாம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமை தான் இன்றைய நாள். ஸோ எல்லாத்துலேயுமே பெரிய ஒரு வெற்றி, அசாத்தியமான சக்சஸ் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயுமே எல்லா விஷயங்கள்லையுமே நல்லது மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களான் பவந்தோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.